தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை போய் கும்பிடுங்க, வேலை தன்னால் வந்துடும். செவ்வாய்க்கிழமை முருகரை போய் பன்னிரெண்டு சுற்றி சுற்றி கும்பிடுங்க. ரெண்டையும் செய்யுங்க, வந்துடும் வேலை. மீன ராசிக்காரங்க மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க, கும்பிட கும்பிட நல்லது. புக்கு சேலாகணுங்கிறீங்களா? உங்கள் தொழில் நல்லா நடக்கிறதுக்கு நீங்கள் கலாம் அகாடமி வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை செய்யுங்க. புஸ்தகங்கள் பூரா மலை மலைன்னு விற்றுரும், தொழில் நல்லா நடக்கும். கண்ணை சுற்றுது தூக்கம். மீன ராசிக்காரங்க மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போங்க. கும்பிட கும்பிட நல்லது தேடியே வரும். அஞ்சரைக்கு எந்திரிச்சேன், கண்ணை கதை சுத்து தூக்கம்.
நீ முழிச்சிட்டே இருக்க, தூங்குற மாதிரியே தெரில.
ஆ
முழிச்சு தான் உட்காந்துருக்கேன்.
ஆ
எப்போ பார்த்து முழிச்சிட்டு தான் உட்காந்துருக்கேன், தூங்குற மாதிரியே தெரியல.
இல்லை, ராத்திரி பத்தரைக்கு படுத்தேன்.
சரி.
அப்புறம் காலையில் அஞ்சரைக்கு எந்திரிச்சேன். நடுவில் பாத்ரூம் கூட போகல, அங்கேயாவது போய்கிட்டே இருக்கும். இங்கே அதுவும் போகலை. அஞ்சரைக்கு தான் போனேன். மீன ராசிக்காரங்க லட்சுமி மகாலட்சுமிக்கு போய் விளக்கு போடுங்க வெள்ளிக்கிழமை தோறும். மேஷ ராசி அஸ்வினி. மேஷ ராசிக்காரங்க திங்கக்கிழமை தோறும் சிவனை போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகரை கும்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஆ வாங்க மல்லிகா, வா வாங்க. அந்த மானை பாருங்கள் அழகு. இந்த வயசில் இந்த நேரம் தூங்க தானே செய்வாங்க. சௌமி ஆ நல்லா இருக்கேன்.
முழுசும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்க வரைக்கும் சிவனை கும்பிட்டுக்கிட்டே இருங்க. மல்லிகா ஆர்டர் கைக்கு வர வரைக்கும் சிவனை போய் கும்பிட்டுக்கிட்டே இருங்க. திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருங்க. அவர் தான் அதுக்கு அதிபதி. புது வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் பாபு முருகரை பன்னிரெண்டு சுற்று சுற்றி கும்பிடுங்க. அந்த விபூதியை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க, கிடச்சிரும். மேஷம் அஸ்வினி நட்சத்திரம், ஃபேமிலியில் ப்ராப்ளம். ஃபேமிலி ப்ராப்ளம் தீர சுபாஷினி, ஃபேமிலி ப்ராப்ளம் தீர பைரவரை சனிக்கிழமை தோறும் எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. ப்ராப்ளம் தீரதுக்கு பைரவரை.